ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா? சரி, என்னண்ணே
ஏனுங்கண்ணா, எப்படிங்க நம்ம மைக் செட்டு பாப்பா சவுண்ட் சர்வீஸ்?
அதை ஏன் கேக்குறீங்க? அபாரமாங்க.
அபாரமா? அது பெரிய பாரம்ங்க.
ஓ,
எந்த நேரத்துல எந்த ரெக்கார்ட போடணும்னு எனக்கு ஒருத்தனுக்கு தாங்க தெரியும். பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே எப்படிப்பட்ட பாட்டை போட்டு தாக்குனேன். அந்த தாக்குல இந்தியாவுல எனக்கு ஒருத்தனுக்கு தாங்க தெரியும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க. சவுண்ட் எப்படி?
அசத்திட்டீங்க போங்க.
மேட்டுப்பட்டியில கல்யாணம், ஆனா சுத்தி இருக்கிற புங்கம்பட்டி, புளியம்பட்டி, குந்தாப்பட்டி, குன்னாப்பட்டி, குறிஞ்சிப்பட்டி அத்தனை பட்டியல் இருக்கிறவனுக்கு காது பிஞ்சு ரத்தத்தோட இங்க வந்து நிப்பான். பஞ்சு நம்ம கிட்ட கேப்பான். அப்படி ஒரு சவுண்ட் கோ.
அட ஏன் கேக்குறீங்க?
அடேங்கப்பா, எத்தோச்சோடு குழாயி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. மைக் செட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு தெரியலையே. மைக் செட்டுக்காரர் எங்க? நீங்களா மைக் செட்டுக்காரரு?
தெரியாது, அங்க போய் கழிய.
எங்க? இங்கயா? எங்க நீங்களா மைக் செட்டுக்காரரு?
தெரியாது போயா.
எங்க நீங்களா மைக் செட்டுக்காரரு? ஏன் திருவாதான் நீயா மைக் செட்டுக்காரன்?
இங்க ரம்யா செட்டு சார்ல அங்க போயா.
ஐயோ, ரம்மி சேர்னு சொல்றானே, நான் என்ன பண்ணுவேன்? எம்மா எவ்வளவு பெரிய தட்டு, நான் என்ன பண்ணுவேன்? எப்படி போடுவேன்? Hello hello.
யார் அந்த அடப்பாசி தலையன் மைக்க கையில வச்சு நோண்டிட்டு இருக்கான்? பணம் பழத்தை ஒரு வாரமா விடாம சப்புற மாதிரி ஒரு தலை. டேய் அடப்பாசி, இதர் கமான். அடிங்க அடப்பாசி நாயே. அது என்ன மைக் செட் நினைச்சியா? காதுல அழுக்கெடுக்கணும்னு நினைச்சியா? அதெல்லாம் காஸ்ட்லி இன்ஸ்ட்ருமெண்ட். ஒரு ஊசி பட்டா கூட கெட்டு போயிடும். யார் மேன் நீ?
மன்னிச்சுக்குங்க, இங்க மைக் செட்டுக்காரர் யாருங்க?
நான் தான்.
நீங்களா மைக் செட்டு ஓட்டுறவரு?
பின்ன என்ன பம்பு செட் ஓட்டுறவனா? நீ யாரா?
நான் பொண்ணுக்கு உரமரங்க.
பொண்ணு வீட்டுக்கு நுரமோர் ஊத்துறவனா?
இல்லங்க, சொந்தக்காரன்.
அது சரி, திரும்ப தலை என்ன ஆட்டோமேட்டிக் சிஸ்டமா?
அதை விடுங்க, நான் எவ்வளவோ மைக் செட்டை பார்த்திருக்கேன், இவ்வளவு பெரிய ஆரண பார்த்ததே இல்லைங்க.
பாத்திருக்கவே முடியாது. எல்லாம் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இந்தியாவுல ரெண்டே பேர் கிட்ட தான் இருக்கு. ஒண்ணு என்கிட்ட, அதுவும் என்கிட்ட தான்.
என்ன ஒண்ணு
அதையே நீ கேக்குற?
எனக்கு அது வேணுங்க.
அவுத்துட்டு போ,
அது இல்லைங்க, எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க.
கேட்டுக்கோ. பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட்ல ஐம்பது ரூபாய் ஏத்திக்கிறேன்.
சரி சரி
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க. அது லாரி ரோட்ல பரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன்.
சரி
எவனுக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க.
சரி சரி.
போங்கடா.
ஏங்க உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கலான் இருக்கேன். அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க?
அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கானுங்க பாரு, அவனுங்கெல்லாம் பணக்காரனுங்களா.
ஆ ஆ
இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறானுங்களே, இவனுங்கெல்லாம் இனிமேதான் பணம் சம்பாதிக்க போறானுங்களா.
ஆஹா
இந்த நாயகி இப்ப திருந்தும் நீ நினைக்கிற? திருந்தவே திருந்தாது.
ஆ.
நீ போய் வேலை பாரு.
அப்ப நான் பாட்டை போட்டுக்கிறேன்.
கேட்டுக்க.
ஐயோ ஐயோ, எந்த பாட்டு இது? பெங்களூர் ரமணி அம்மா. இது வேணாம். இது ஆஹா, எனக்கு பிடிச்ச பாட்டு, கட்டபொம்மன்.
போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், பொல்லாத நானும் கண்டேன்.
கூந்தல் அவிழ்ந்து விடவும் கண்டேன்.
யோ கவுண்டர, இது என்ன கல்யாணக்கார வீடு நினைச்சியா? இல்ல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா? Voice of America.
அண்ணா பந்திக்கு இலை போட்டாங்க வாங்கண்ணா. என்னண்ணா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? வாங்க மழை மழை சாப்பிடலாம். நெய்யெல்லாம் ஊத்துறாங்களாங்கண்ணோ.
இந்த பாரு, நான் பாட்டை பத்தி சொல்றேன்.
நான் கூட்ட பத்தி சொல்றேன். சரி விடுங்க, நான் இங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
போறீங்க எல்லாரும் சும்மா பாத்து.
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க,
ஓ
ரொம்ப நல்லா படிச்சவங்க. நாலு பேரு சொன்னாங்க நான் ஒரு முட்டாளுங்க.
டேய், நீ கல்யாண வீட்டுல ரவுசு விட்டு ரவுசு பாத்தியில்ல?
இல்லண்ணே, தெரியாதாம நடந்து போச்சுனே.
என்ன டக்கால்ட்டி வேலை பண்றியா?
ஏங்க இந்த பாப்பா சவுண்ட் நீங்க தானே?
ஆமாடா, டோப்பா தலையா? ஏன்டா ஆட்டோமேட்டிக் தலையா? இன்னும் நீ ஊருக்கு போகலையா?
இல்லண்ணே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு நல்ல சவுண்ட் சர்வீஸ்ல வேலை பார்க்கணும்னு ஆசை.
நல்ல சவுண்ட் சர்வீஸா? அப்ப நீ வேற ஊர்ல போய் பாரு.
ஐயோ, இந்த ஊர்லயே பெரிய பெரிய குழா வச்சிருக்கிறவரு பெஸ்ட் சவுண்ட் சர்வீஸ் இதான்னு சொன்னாங்க.
சொல்லி இருப்பாங்களே. இந்த ஊர்லயே பெரிய பெரிய குழா வச்சிருக்கிறது நான் ஒருத்தன் தான். எல்லாம் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா, எல்லாம் பழிச்சு பழிச்சுன்னு தெரியுது பாரு.
பார்த்தாலும் தெரியுது.
இருந்தாலும் ஒரு வேலைக்காரனுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நான் முதலாளி இல்லப்பா.
ஐயோ, எனக்கு சம்பளமே வேணாங்க. திங்க சோறு, படுக்க இடம்.
இதுக்கு நான் சம்பளமே கொடுத்துடலாமே. ஒரு வேலைக்கு பத்து கிலோ திம்பிய வயிறா இது வெள்ளாவி பானை மாதிரி இருக்கு. நீ படுக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இடம் தான் வாங்கி வைக்கணும்.
என்ன ஒரு நாய் மாதிரி நினைச்சுங்களேன்.
எது கடிச்சு வச்சுட்டு ஓடி போயிருக்கா? போடா, போடா.
நான் போட்டா எப்படி
என்னடா அது, போகிட்டான்னு காலை வச்சா நிக்குது, நிக்கிட்டான்னு கைய வச்சா ஓடுது.
நான் பிறக்கும் போதே சவுண்டோட பிறந்தவனே.
சவுண்ட் நீ கொடுத்திருக்க மாட்டேன், உங்க அம்மா வலி தாங்க முடியாம கொடுத்திருப்பா.
நான் ரொம்ப ராசிக்காரன்.
சற்று சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம்தான். சரி, திங்கிறதுக்கு சோறும் படுக்கிறதுக்கு இடம் கேக்குற, இருந்துட்டு போ. ஆனா ஒரு கண்டிஷன், நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும், பின்னாடி வரவே கூடாது.
பின்னாடி என்ன இருக்கு?
பெரிய கிணறு இருக்கு.
ஐயோ, எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே.
நீ நீச்சல் அடிச்சிட்டு தான் வர வேண்டாங்கிறேன். டேய், என்னது தலைமுடி எங்க வெட்டின?
இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா.
என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா?
இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன்.
திரும்ப. டேய், என்னடா அது சடனாய் மாதிரி?
இது நீயும் மாடல்னே.
நீ மாடல் இல்ல, நாய் model. Okay, you are appointed.
Yes.
Come. ரொம்ப ராசிக்கார பையன்.
இன்னும் போக போக பாருங்களேன்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது.
டேய் அடப்பாசி,
என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமா, என்ன சீரியல் செட்ல இருந்து நாலு பல்ப காணோம்?
வெடிச்சு போச்சுங்க.
வெடிக்கிறதுக்கு இது என்ன பலூனா? என்ன வாயில அசை போடுற?
மிட்டாய்ங்க.
மிட்டாயி நாலு மிட்டாயி சரிதான்.
எஸ்,
நாலு பல்ப திருடி நாலு முட்டாய் வாங்கி தின்னுருக்கிற. இப்படி தினம் நாலு பல்பா திருடினா நான் கடையை இழுத்து மூடிட்டு ஊருக்கு போக வேண்டியதுதான். ஏன்டா திருட்டு பயல?
இங்க பாருங்க, திருட கிடன்னு பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு திருட்டா? இதெல்லாம் எனக்கு சிம்பிள்ங்க.
ஓஹோ, இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிருவியா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்காரங்க கோயில்ல கொள்ளை அடிக்கிறாங்க, அங்க கொள்ளை அடிக்கிறாங்க, இங்க கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
வர சொல்றா, டேய் வர சொல்றா, டேய் நாலு பேரை வர சொல்றா, நானூறு பேரை வர சொல்றா, நாலாயிரம் பேரை வர சொல்றா, நாலு ஜில்லாவைய திரண்டு வர சொல்றா. நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா? ஒத்த கம்பெடுத்து நான் சுத்தியா சமாளிப்பேன்டா.
கம்பா
ஏன் நீ என்ன கடப்பாறையே சுத்துவியா?
எங்க கொடுத்து பாருங்க.
கம்பா சுத்துவியா?
கம்பத்தான்.
எங்கடா கத்துக்கிட்ட?
காவேரி கரையில.
டேய் காவேரி கரையில சாராயம் காய்ச்சி தானே கத்து கொடுப்பாங்க.
இல்லங்க, நான் சின்ன பிள்ளையில கத்துக்கிட்டேன். நான் பிறவி கலைஞங்க.
ஓ, பிறவி கலைஞனா நீ?
ஏ
இந்தா இதாண்டா நான் சுத்துற கம்பு.
ஓஹோ ஓ யா கும்மி.
அதேங்கப்பா நமஸ்காரம் எல்லாம் பண்றா, முறையா கத்துக்கிட்டோம் போல் இருக்கு. என்ன அளந்து பாக்குற?
அண்ணே, கம்புல ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கக்கூடாது, சுத்த முடியாதுண்ணே.
ஆமா, அடுத்தவங்க கம்பு அடிபடுமல்ல, முறையா கத்துக்கிட்டுவேன். சுத்து.
எந்திக்கங்க, நல்லா பாத்துக்கங்க. கம்பு சுத்துறது என்ன விட யாராவது இருக்காங்களா? பாத்துக்கங்க, எப்படி சுத்துறேன் பாத்துக்கங்க. இதே மாதிரி யாரும் சுத்த முடியுமா? கணக்கு எடுத்துக்கங்க.
இருடா,
என்ன மாதிரி யாராவது சுத்த முடியுமா?
இந்தியாவிலேயே இந்த மாதிரி யாரும் சுத்த முடியாது, பெரிய சுத்து. நான் கம்பு சுத்தி நீ பார்த்தது இல்லையா?
இல்லையே.
அங்க வா. கம்பு எடுக்கிற விதம் இருக்கே, அப்படி எடுத்து இப்படி சுழட்டி மேல போட்டா மறுபடியும் நீ இப்படி சுத்தியா? மகனை உன்னை நான் விட மாட்டேன். டேய், திரும்பி வந்த சொறி நான் அடிக்கிற மாதிரி அடிச்சறிஞ்சிருவேன். அப்படியே பஸ் பிடிச்சி ஓடி.